அப்ப பாருங்க, இந்த 1000 வருஷம் முடியும் போது பூமியில நிறைய ஜனங்கள் பெருகி இருப்பாங்க. கொஞ்ச காலம் சாத்தான் விடுதலை செய்யப்படுவான். கட்டி வச்சிருந்தாங்களே அவனுக்கு. அந்த விடுதலை ஆன உடனே பூமியின் மேல் ஏறி வந்து ஜனங்கள ஒரு கூட்டம் பேரை வஞ்சிச்சிருவான். கொஞ்சம் பேரை வஞ்சித்து அதுக்கு பிறகு கர்த்தர் அவனை மறுபடியும் யுத்தம் செய்து நிரந்தரமாய் அவனை அக்னியும் கந்தகம் எரிகிற கடலிலே தள்ளி போடுவார். அந்த வஞ்சிக்கப்பட்டவங்களும் போயிருவாங்க. ஆனா அந்த வஞ்சிக்கப்படுகிற கூட்டத்துல அந்த பூமியில் மிச்சமாய் விடப்பட்டு அதுல வம்சங்கள் பெருகி வந்த ஜனங்கள் தான் இருப்பார்கள் ஒழிய நீங்களும் நானும் வஞ்சிக்கப்பட போகிறது இல்லை. ஏன்னா ஒரு தடவை நம்ம பிறந்து மறுபிறப்பை அடைந்து தேவனோடு வாழ்ந்து புதிய சரீரத்தை தரித்துக் கொண்டு பூமிக்கு இறங்கி வந்து ஆளுமை செய்திருக்கிறோம். அதற்கு பிறகு அந்த 1000 வருஷ முடிவுல கர்த்தர் இந்த பூமியை, புதிய வானத்தை புதிய பூமியை உண்டு பண்ணி இந்த பூமியை பரலோகத்தோட கொண்டு வந்து இணைத்து விடுவார். கர்த்தர் அங்கே நித்திய ராஜாவா இருப்பார். நீங்களும் நானும் அங்கே நித்திய குடிமக்களாய் இருப்போம். இதுதான் வேதம் நமக்கு காட்டுகிற உண்மை.